அகநானூறு பாடல். பாலை நெஞ்சே என் நிலை உரை திணை: பாலை. துறை: இடைச் சுரத்து ஒழியக் கருதிய நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. துன் அருங் கானமும் துணிதல் ஆற்றாய். பின் நின்று பெயரச் சூழ்ந்தனையாயின். என் நிலை உறைமோ நெஞ்சே. ஒன்னார் வம்பு அரண் கடந்த வீங்கு பெருந் தானே. அடுபோர் மிஞிலி செழு வேல் கடை. முருகு உறழ் முன்பொடு பொருது களம் சிவப்ப. ஆய் எயினன் வீழ்ந்தன ஞாயிற்று. வண் கதிர் உருப்பம் புதைய ஓராங்கு. வம்ப புள்ளின் கம்பலைப் பெருந்தோடு. விசும்பிடை தூர ஆடி மொசிந்து உடன். பூ விரி அகன் துறை கணை விசை கடு நீர்க். காவிரிப் பெர் யாற்று அயிர் கொண்டு ஈண்டி. எக்கர் இட்ட குப்பை வெண்மணல். வைப்பின் யாணர் வளம் கெழு வேந்தர். ஞாலம் நாறும் நலம் கெழு நல் இசை. நான் மறை முது நூல் முக்கட் செல்வன். ஆல முற்றம் கவின் பெறத் தைய. பொய்கை சூழ்ந்த பொழில் மனை மகளிர். கைசெய் பாவை துறைக்கண் இருக்கும். மகர நெற்றி வான் தோய் புரிசைச் சிகரம் தோன்றாச் சேண் உயர் நல் இல். புகார் நல் நாட்டதுவே பகார். பண்டம் நாறும் வண்டு அடர் ஐம்பால். பணை தகை தடைஇய காண்பு இன் மென் தோள். அணங்கு சால். அரிவை இருந்த மணம் கமழ் மறுகின் மணற் பெருங் குன்றே. நெஞ்சே! கடந்து செல்வதற்கு அரிய காடுகளையும் கடந்து போக உனக்குத் துணிவு இல்லையா? ஒருவேளை நீ பின்வாங்கி செல்ல நினைக்கிறாயோ? பகைவர் காக்கும் அரண்களைக் கடந்து பெரிய படையுடன் போர் செய்த மிஞிலி என்பவன் போரில் சிறந்து விளங்கினான். முருகனைப் போல போர் புரிந்து களம் சிவக்க காரணமான ஆய் எயினன் வீழ்ந்தான். சூரியனின் ஒளி கதிர்கள் வெப்பம் குறையும்படி புதிய பறவைகள் கூட்டமாக ஆகாயத்தில் வட்டமிட்டு ஆரவாரம் செய்கின்றன. பூக்கள் விரிந்த காவிரியாற்றில் மணலை அடித்து வந்து எக்கர் குவித்து வெண்மணல் மேடாக உள்ளது. அந்த இடத்தில் வளம் நிறைந்த சோழ மன்னர்களின் புகழ் எங்கும் பரவி உள்ளது. நான்மறை முதிய நூல்களை உடைய முக்கண் செல்வனாகிய சிவபெருமான் ஆலமரத்தின் அடியில் அழகுற வீற்றிருக்கிறார். பொய்கை சூழ்ந்த சோலைகளில் பெண்கள் கைவினைப் பொம்மைகளை செய்து விளையாடுகிறார்கள். மகர மீன் கொடியினை உடையதும் வானளாவிய மதில்களைக் கொண்டதுமான புகார் நகரத்தில் நல்ல இல்லங்கள் உள்ளன.
அங்கே விலை உயர்ந்த பொருட்கள் விற்கப்படுகின்றன. வண்டுகள் மொய்க்கும் கூந்தலும் திரண்ட தோள்களும் மென்மையான உடலும் தெய்வத்தன்மை பொருந்திய அழகும் உடைய தலைவி மணம் வீசும் தெருவில் மணல் குன்றின் அருகே இருக்கிறாள். அவளை பார்க்க மனம் விரும்புகிறது. சுருக்கமான விளக்கம். இந்த பாடல் தலைவன் தன் நெஞ்சுக்கு கூறுவதாக அமைந்துள்ளது. போரில் ஆய் எயினன் வீழ்ந்த பிறகும் காவிரியாற்றின் வளம் கொழிக்கும் புகார் நகரத்தின் சிறப்பையும் அங்குள்ள தலைவியின் அழகையும் வர்ணித்து அவளை பார்க்க மனம் விரும்புவதாக கூறுகிறான். காதலியைப் பிரிந்த தலைவன் அவளை பார்க்க துடிக்கும் ஏக்கத்தை இப்பாடல் வெளிப்படுத்துகிறது. மிஞிலி ஆய் எயினனை வென்று களம் சிவக்கச் செய்தான். காவிரி ஆற்றங்கரையில் வெண்மணல் குன்றுகள் சூழ்ந்த புகார் நகரில் வளம் நிறைந்த வேந்தர் ஆட்சி சிறந்து இருந்து. அங்குள்ள பொழிலில் மகளிர் கைவினைப் பொருட்களைச் செய்து விளையாடி மகிழ்ந்தனர். அந்நகரின் வீடுகள் வானளாவ உயர்ந்து மணம் கமழும் தெருக்களால் அழகுற இருந்தன. நெஞ்சே, இப்படிப்பட்ட புகாரை விட்டுப் பிரிய எண்ணுகிறாயா? இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.